இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் பத்து பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice.
சுயநலமாய் இருக்காதே. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? Don't be selfish. Don't be selfish. Again, don't be selfish. வெளியேறுங்கள். Step out. Step out. விலகி இருங்கள். Stay away. Stay away. வெளியே போ. Go out. Go out. யாராவது உடல் நலமின்றி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க மருந்து மாத்திரை அதெல்லாம் கொடுக்குறீங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள்ட்ட என்ன கேட்போம்? இப்போ எப்படி ஃபீல் பண்ற? இதை எப்படி கேட்கலாம்? How are you feeling now? How are you feeling now? Again, how are you feeling now? இப்போ அவள் எப்படி ஃபீல் பண்றாள்? How is she feeling now? How is she feeling now? அவள் எப்படி போனாள்? How did she go? How did she go? அவள் எங்கே போனாள்? Where did she go? Where did she go? அவள் ஏன் போனாள்? Why did she go? Why did she go? அவள் ஏன் போகல? Why didn't she go? Why didn't she go? அவள் யாருடன் போனாள்? Who did she go with? Who did she go with? Again, who did she go with? அவன் எங்கே போனான்? இது எப்படி கேட்கலாம்? Please comment it now.
Very good. அவள் வர வேண்டி இருக்கிறது. She has yet to come. She has yet to come. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? அவள் இன்னும் வர இல்ல, அப்ப வர வேண்டி இருக்கிறது. எப்படி சொல்கின்றோம்? She has yet to come. அவன் இங்கே வர வேண்டி இருக்கிறது. He has yet to come here. He has yet to come here. Again, he has yet to come here. நான் அப்படித்தான் வளர்ந்தேன். That's how I grew up. That's how I grew up. அவள் அப்படித்தான் வளர்ந்தாள். That's how she grew up. That's how she grew up. அப்போ அவன் அப்படித்தான் வளர்ந்தான். இது எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Well done. அவள் அநேக சாரிகள் வைத்திருக்கிறாள். She has many saris. She has many saris. அவன் நிறைய ஷர்ட்டுகள் வைத்திருக்கிறான். He has many shirts. He has many shirts. என்கிட்ட நிறைய ஷூஸ் இருக்குது, அல்லது நான் அநேக ஷூஸ் வைத்திருக்கிறேன். இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Superb. நான் இந்த பேக்கை எடுக்கலாமா? பர்மிஷன் கேக்குறீங்க, அனுமதி. May I take this bag? May I take this bag? Again, may I take this bag? நான் அந்த புத்தகத்தை எடுக்கலாமா? May I take that book? May I take that book? என்கிட்ட இல்ல. I don't have. I don't have. அவகிட்ட இல்ல. She doesn't have. She doesn't have. அவங்கிட்ட புது பேக் இல்ல. He doesn't have a new bag. He doesn't have a new bag. அவங்க கிட்ட ஒரு கார் கூட இல்ல. They don't even have a car. They don't even have a car. இப்போ அவகிட்ட ஒரு சைக்கிள் கூட இல்ல. இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Very good. தயங்காதே. Don't hesitate. Don't hesitate. பின்வாங்காதே. Don't hold back. Don't hold back.
தாக்காதே. Don't attack. Don't attack. இதை வைத்துக்கொள். Keep this. Keep this. இதை கவனமாக வைத்துக்கொள். Keep this carefully. Keep this carefully. இதை உன்னுடன் வைத்துக்கொள். Keep this with you. Keep this with you. As usual, வழக்கம் போலவே இதுவரை கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை அளித்திருக்காவிடின் இப்பவே கமெண்ட் பண்ணுங்க. Practice makes you perfect. நீங்க எவ்வளவுத்துக்கு எவ்வளவு பயிற்சி எடுக்கிறீர்களோ அது உங்களை திறம்பட வைக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதே போல் மற்றவர்களும் பயனடைய ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.